Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலோட வாக்கு எண்ணிக்கைகள் வந்து பயங்கர விறுவிறுப்பாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு திமுகவோட அந்த சந்திரகுமார் அவர் அப்படின்றவர். ஆனால் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. முன்னாடி வாங்கின வாக்குகளை விட அதிகம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்டு சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் இப்போ நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட வந்து பதினாறு புள்ளி மூணு மூணு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மீதி இருக்கிற சுற்றுகள்லாம் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வாக்குகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வாங்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக சீமான் அவர்கள் டெபாசிட்டை இழக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. உடனே திமுகவினர் வந்து டெபாசிட் இழந்துட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க. ஆனால் சீமான் அவர்கள் போன எலெக்ஷனை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினா கூட அது எங்களுக்கு வெற்றி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி போன எலெக்ஷனில் வெறும் பன்னெண்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாரு. இந்த வாட்டி இப்போவே பதினாறாயிரம் வாக்குகள் எட்டு சுற்று முடிவிலே பதினாறு சதவீதத்தை வச்சு வாங்கிட்டார் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எனவே வந்து இப்போ மீதி இருக்கிற சுற்றுகள் எல்லாம் முடிஞ்சு கடைசி எண்ணிக்கை வரும்போது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக சீமானவர்கள் முப்பதாயிரம் வாக்குகள் வாங்குவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. எனவே கிட்டத்தட்ட பதினாறு பதினெட்டு சதவீதம் கன்ஃபார்ம் வாங்குவார் அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் இவ்வளோ பொய் பரப்புரை பண்ணி, இவ்வளோ கள்ள ஓட்டு போட்டு, இவ்வளோ பிரச்சனை பண்ணி, இவ்வளோ கஷ்டங்களை நாம் தமிழர் கட்சி கொடுத்து நாம் தமிழர் கட்சியை மக்களிடம் போய் சேர விடாமல் பண்ணி ஜெயலலிதா வாய்ஸில் வந்து பெரியாருக்கு வாக்குகள் கேட்டு என்னென்னமோ பண்ணீங்க. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு சக்தியாக வளர்ந்து நிற்கிது அப்படின்றதுக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ணல அவங்க. அங்கேருந்தவங்க எல்லாருமே யாருமே செலவு பண்ணல. எல்லாருமே வந்து சுயநலம் இல்லாமல் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அங்கே போட்ட சாப்பாடே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மண்டபத்திலே தங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சேகரிச்சிருக்காங்க. இந்த ஒரு ஒரு வாக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி தான். இவ்வளோ காசு இவ்வளோ பணம் இருந்தும் நான் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்ற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வெற்றி இது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக இன்னும் வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக முப்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வாங்குச்சுன்னா பயங்கரமாக இருக்கும்ல அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.